வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம் கன்னியாகுமரி சீரியஸில். இன்றைக்கி நம்ம போக போகிற இடம் மாத்தூர் தொட்டிப்பாலம். நிறைய பேர் இந்த பிளேஸை கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இன்றைக்கி நேராகவே நம்ம போய் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்திருக்க இடம் தான் நாகர்கோயில். நாகர்கோயிலில் இருந்து தக்கலை போய் தக்கலையில் இருந்து லோக்கல் பஸ் மூலமாக நம்ம இந்த மாத்தூர் பாலத்துக்கு போக போகிறோங்க. ஜேர்னி ஆரம்பிச்சாச்சு. நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, ஆசியாவிலேயே இது ஒரு ஆர்கிடெக்சரல் ஒண்டர் அப்படின்னு தான் சொல்லணும். பாறைகளுக்கு இடையில ஒரு நீண்ட பாலம் மூலமாக ரெண்டு மலை கிராமங்களுக்கு தண்ணீர் கொண்டு போ கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக காமராஜர் காலத்தில் இந்த மாத்தூர் தொட்டி பாலத்தை அமைச்சாங்க. தக்கலை, குளச்சல், பெருங்காடு, அப்புறம் காடு, பள்ளத்தாக்கு, இதுக்கு இடையில ஒரு மெல்லிய ரேகை மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரக்சர் தாங்க இந்த மாத்தூர் தொட்டி பாலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நகரி சிவசுப்பிரமணிய ஐயர், இதுதான் அவ இதுதான் இது வந்து அவரோட ஐடியா தான். மாத்தூர், ஆரல்வு, ஏரணியல், வாசுதேவர்பட்டி அப்படின்ற கிராமங்களுக்கு தண்ணி கொண்டு போகணும். காயலாறு திட்டத்துல வந்து தண்ணி கொண்டு போகணும். ஆனால் எப்படி கொண்டு போக முடியும்? ரெண்டு பக்கமே பள்ளத்தாக்கு, ரெண்டு பக்கமே மலை, பெரிய கேப்பு, இது எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தமிழ்நாடு பிடபிள்யூடியோட பெரிய ஒரு போல்டான டிசிஷன், ரெண்டு மலைகளுக்கு இடையில ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பாலத்தை கட்டி பேரலாக பாலத்து மேலேயே தண்ணியை கொண்டு போகணும் அப்படின்னு தாங்க இந்த திட்டம். இந்த திட்டம் வந்தது நம்மளோட கர்ம வீரர் காமராஜர் காலத்தில் அவர் முதலமைச்சராக இருந்தப்போ இந்த திட்டம் வந்துச்சு. இது ஒரு ஆர்கிடெக்சரல் ஒண்டர்னு தான் சொல்லணும். வாங்க போய் பார்க்கலாம். இந்த பாலத்தோட ரெண்டு பக்கமுமே ரெண்டு கிராமங்கள். நம்ம இன்னைக்கு வந்தது ரேர் சைடு, பேக் சைடு வழியா லோக்கல் பஸ் மூலமா வந்திருக்கோம். இந்த வில்லேஜ் பேரு முதலார் அப்படின்னு பேரு. நான் அதர் சைடு அந்த பக்கம் இந்த பாலத்தோட இன்னொரு எண்டு, அதுவும் மாத்தூர் தான். அந்த பக்கம் நம்ம வரலாம். குலசேகரம் போகிற வழி பஸ்ஸு, டவுன் பஸ்ஸஸ் மூலமாகவும் வரலாம்.
இந்த பாலத்தோட டோட்டல் ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் the bottom வேலியிலேருந்து பார்த்தோம்னா நூற்றி பதினஞ்சு அடி. டோட்டல் லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர். ஒரே ஒரு ஆள் தான் ஈஸியாக நடக்க முடியும். Full concrete, stone pillars, pillars பூராமே ஸ்டோன் பில்லர்ஸு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இப்படி ஒரு மேசிவ் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு மிராக்கல்னே சொல்லலாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், தொட்டி நடக்கிற சைடுலேயே பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் கொண்டு வர அந்த கேனல் இருக்கும் சின்னதாக. அது ஒரு பகுதியில் இருக்க வாட்டரை இன்னொரு பகுதிக்கு அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணும். இந்த வாட்டர் வந்து தான் இந்த ரெண்டு முனையில் இன்னொரு முனையில் இருக்கிற கிராம மக்களுக்கு தேவையான தண்ணீர் தேவைகளை பூர்த்தி பண்ண முடியுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போய் இந்த பாலத்தோட பாலத்தோட சென்டர்லேருந்து வியூஸ் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் இந்த பாலத்தோட இன்னொரு எண்டுக்கு போயிட்டு கீழே வந்து கீழே இருந்து நம்ம பாலத்தை ஃபுல் வியூஸும் பார்க்கலாம். அப்படியே என் கூட ஜேர்னி பண்ணுங்க நண்பர்களே.
வீடியோவை Skip பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் இந்த அழகை உங்களால் ரசிக்க முடியும். பாலத்தோட கீழே பள்ளத்தாக்கில் ஓடுறது பரளி ஆறு. இந்த பாலத்தோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில். வாட்டர் ஃப்ளோ ஸ்டார்ட் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் சவுத் தமிழ்நாடோ தமிழ் சவுத் தமிழ்நாடோட இரிகேஷனோட பேக் போனாக இந்த தொட்டிப்பாலம் அமைஞ்சது. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இது ஒரு மிகப்பெரிய டூரிஸ்ட் ஹாட்ஸ்பாட்டாகவே ஆயிடுச்சு.
இந்த வியூவை அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம நடந்து அப்படியே வந்துட்டோங்க அடுத்த எண்டுக்கு. இந்த ஏரியாவில் நிறைய அன்னாச்சி பழம் கிடைக்குங்க. நீங்கள் ஒருவேளை அங்கே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸாக டூரிஸ்ட் வேன்லேயோ இல்லை கார்லேயோ வந்திருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு எண்டில் இருந்து இன்னொரு எண்டுக்கு வரும்போதே அன்னாச்சி பழம், அதாவது பைனாப்பிள்ஸ் நிறையா கிடைக்கும். இங்கே நல்லா நெகோஷியேட் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல மலிவாகவே கிடைக்கும். நான் வந்திருந்த சமயத்தில் ஒரு பைனாப்பிள் பத்து ரூபா, ஒரு ஃபுல் ஃப்ரூட்டே பத்து ரூபா தான் சொன்னாங்க. நான் வாங்கிக்கிட்டேங்க நிறையா. ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு நடந்து வந்ததில் பசி வந்துருச்சுங்க. இங்கேயே லஞ்சு கிடச்சது, சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சு பாலத்தோட கீழே போயிட்டு வியூ பார்க்கலாம் அப்படின்னு அப்படியே சைடில் இருக்க ஸ்டெப்ஸ் வழியாக அப்படியே கீழே போனோங்க. கீழேயே கொஞ்சம் பிரிட்ஜ் ஒர்க்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. நல்ல ஒரு மாஸ் ஸ்ட்ரக்சர் தானே.
இந்த என்டையர் பிரிட்ஜுமே பார்த்தீங்கன்னா அந்த பாறை மேலே கட்டியிருக்காங்க. அதுதான் வந்து வியப்பு. ரெண்டு சைடில் உள்ள அந்த பிரிட்ஜோட பில்லர்ஸ் பூரா நிற்கிறது, கீழே பூரா பாறை த தளங்குதாங்க, மண்ணு கிடையாது. இந்த பகுதி பூரா தரைப்பகுதி எல்லாமே பாறை. அதனால தான் இது வந்து ஒண்டர். இந்த பாலத்துக்கு கீழே போகிற இந்த ஆறு பரளி ஆறு. நம்ம கூட இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ண அனைத்து வியூவர்ஸ்க்கும் நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு செய்ய தெரிவிங்க. இது போன்ற நல்ல தகவல்கள் உள்ள நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட்ஸை நம்ம சேனலில் அடுத்தடுத்து கண்டிப்பாக நம்ம போஸ்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.